அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் பதினேழு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஞாயிற்றுக்கிழமை, அவிட்டம் நட்சத்திரம். இனி இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். நல்லது கெட்டது என்று எதையும் காட்டவில்லை. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாப குறைவு அல்லது லாபம் பெறுவதில் தாமதம், இந்த இரண்டில் ஒன்று இன்று நடக்கும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி, தோல்வி, யோகம், அவயோகம் எதையும் காட்டவில்லை. ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நீங்கள் எந்த வேலையை செய்தாலும் அந்த வேலையால் வெற்றியும் புகழும் உண்டு. மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செய்த வேலையையே திரும்ப திரும்ப செய்ய வேண்டி இருக்கிறது. அப்படி செய்தாலும் அது நன்றாக இருக்கிறது என்ற திருப்தி வாங்குவோருக்கும் பார்ப்போருக்கும் ஏற்படவில்லை. கூடுதல் கவனம் தேவை உழைப்பில். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இனிய நாள் இந்த நாள். எல்லோரும் பாராட்டும் போது நம் முகத்தில் ஏற்படுமே ஒரு மலர்ச்சி, அந்த மலர்ச்சி இன்று உங்களுக்கு ஏற்படுகிறது.
புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு போதுமான அளவு வரவேற்பு கிடைக்காத காரணத்தால் ஒரு ஏமாற்றம் ஏற்படுமே, அந்த ஏமாற்றத்தை இன்று நீங்கள் அனுபவிப்பீர்கள். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாரா திருப்பங்கள் இன்று ஏற்படலாம். சற்று மனம் நோகும்படியான சில விஷயங்களும் நடக்கும். ஒரு சிலருக்கு ஏதேனும் ஏமாற்றம் நடக்கலாம். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நீங்கள் புதிதாக ஏதேனும் ஒன்றை தொடங்கினால், ஒரு புதிய நட்பு அரும்பினால், ஏதேனும் புதுமையாக ஒன்றை செய்தால் அது நன்மையாக முடியும். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையான உபயோகமான ஒரு நல்ல உறவு, அந்த உறவில் ஒரு சிறு விரிசல் இன்று காணலாம். எச்சரிக்கை. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். இன்முகத்தோடு பேசி நன்மைகளை நீங்கள் வரவழைத்தும் கொள்ளும் நாள். திரும்ப வரதுவே. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். இன்முகத்தோடு பேசி நன்மைகள் பலவற்றை நீங்கள் வரவழைத்துக் கொள்ளும் நாளாக இந்த நாள் காட்டுகிறது. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையற்ற விஷயங்கள் வீடு தேடி வருகின்றன. இன்று தேவையற்ற விஷயங்களில் நீங்கள் தலையிடக்கூடாது. தலையிட்டால் நஷ்டம் ஏற்படும்.
அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நெடுநாள் பகை ஒன்று மறையலாம். நல்ல அன்பான ஒரு உறவு தொடங்கலாம். மட்டற்ற மகிழ்ச்சியை கொடுக்கும் நாள் இந்த நாள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஏங்கும் நாள். இத்துணை தகுதி இருந்தும் நமக்கு ஏன் கிடைக்கவில்லை, கிடைக்காதா என்று நீங்கள் ஏங்கும் நாள் இந்த நாள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உற்சாகம் பொங்கும் நாள். ஒரு நல்ல வரவேற்பை, நல்ல மதிப்பை பெற்றால் யாருக்குமே உற்சாகம் வரும். அந்த உற்சாகத்தை இன்று நீங்கள் பரிபூரணமாக அனுபவிப்பீர்கள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் விரும்பிய பொருளுக்கு உரிமைதாரராக மாறும் நாள். இன்று ஒரு சொத்துக்கு நீங்கள் அதிபதி ஆகலாம். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு போதுமான திருப்தி ஏனோ இல்லை. விரும்பிய போது, தேவைப்பட்ட போது கிடைத்தால் சந்தோஷம் இருக்கும். காலம் தாழ்த்தி உணவு உண்டால் எப்படி இருக்கும்? அப்படி இருக்கிறது இந்த நாள் உங்களுக்கு. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியமாக ஒரு முடிவெடுத்து பெரும் முயற்சி செய்து நல்ல பலனை நீங்கள் காணும் நாள் இந்த நாள். பொன்னான நாள் உங்களுக்கு. மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையற்ற ஒரு முயற்சியை நீங்கள் விரும்பி செய்வதாக காட்டுகிறது. இன்று ஒரு செயலை செய்யும் முன் இது தேவையா என்று பாருங்கள்.
பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சில நேரங்களில் உறுதியான குரல், அந்த உறுதியான குரலில் பேசினால் மதிப்பும் வெற்றியும் கிடைக்கும். சில நேரங்களில் அந்த சில நேரங்களில் ஒரு நேரமாக இந்த நாள் உங்களுக்கு இருக்கிறது. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று யாரிடமும் கடிந்து பேச வேண்டாம். கோபப்பட்டு நீங்கள் பேசினால் அதனால் ஒரு நஷ்டமோ கஷ்டமோ அவர்களுக்கு ஏற்படாது, உங்களுக்கு ஏற்பட்டு விடும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு பட்டம் கிடைக்கும் நாள். சிலருக்கு பதவி உயர்வு கிடைக்கும் நாளாகவும் காட்டுகிறது. மொத்தத்தில் ஒரு உயர்வு இன்று உங்களுக்கு உண்டு. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு சில விமர்சனங்களுக்கு நீங்கள் பதில் சொல்ல வேண்டிய கட்டாயம் இன்று ஏற்படுத்தப்படும். ஒன்றை நினைவில் கொள்ளுங்கள், உங்கள் புகழை குறைக்க சில சாகச செயல்கள் இன்று நடைபெற காத்திருக்கிறது. கவனம். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு வீண் விரயம் காட்டுகிறது. எனவே ஏதேனும் செலவு செய்ய வேண்டிய அவசியம் ஏற்பட்டால் இந்த செலவு தேவைதானா என்று முதலில் பாருங்கள். தேவை என்றால் மிக மிக கவனமாக வாங்குங்கள். ஏனென்றால் வீண் விரயம் என்று காட்டுவதால். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். ஒரு நல்ல செலவு இன்று உங்களுக்கு நடக்கும். நல்ல செலவு என்று சொன்னால் அந்த செலவால் அதிகப்படியான வருமானம் ஏற்பட்டால், புகழ் கிடைத்தால், நன்மை உண்டானால் அது நல்ல செலவு. அந்த நல்ல செலவு இன்று உங்களுக்கு ஏற்படுகின்றது.
உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். நன்மை தீமை என்று எதுவும் இல்லை. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாபம் மிக்க நாள் இந்த நாள். அத்துடன் கூடுதல் சிறப்பாக உங்கள் பேச்சுக்கு பலரும் கட்டுப்படுவார்கள். அதுவே உங்களுக்கு பெரும் சந்தோஷத்தை கொடுக்கும். மொத்தத்தில் இந்த நாள் சந்தோஷமான நாள். அன்பர்களே, இதுவரை இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.